கோவையில் ஹவாலா பணம் இருப்பதாக கருதி கேரளா நோக்கி சென்ற மற்றொரு காரை தவறுதலாக கடத்திய 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெங்களூருவிலிருந்து வந்தவர்களை மடக்கி கைவரிசை காட்ட முயன்ற முகமூடி ஆசாமிகள் சிக்கியது எப்படி?
கோவை மதுக்கரையில் ஹவாலா பணம் இருப்பதாக நினைத்து வேறு ஒரு காரை கடத்த முயன்ற 4 பேரை போலீசார் கைது செய்தனர். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தைச் சேர்ந்தவர் 27 வயது அஸ்லாம் சித்திக். இவர் கொச்சியில் விளம்பர ஏஜென்சி நிறுவனம் நடத்தி வருகிறார். கடந்த 13ஆம் தேதி சித்திக் நண்பர் சார்லஸ் உள்ளிட்ட 4 பேருடன் கணினி மற்றும் அதன் உதிரி பாகங்கள் வாங்க பெங்களூருக்கு சென்றார். பின்னர் பொருட்களை வாங்கிக் கொண்டு மீண்டும் கோவை வழியாக கேரளா செல்வதற்காக தனது காரில் வந்துள்ளார். அப்போது மதுக்கரை NLT நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது திடீரென 2 இனோவா கார்களில் வந்த மர்ம கும்பல் அஸ்லாம் சித்திக் வந்த காரை வழிமறித்தனர். பின்னர் காரின் கண்ணாடியை உடைத்து கொள்ளையடிக்க முயன்றனர். அப்போது சுதாரித்துக் கொண்ட அஸ்லாம் சித்திக் உடனடியாக அருகே இருந்த சுங்கச்சாவடிக்கு காரை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றார். அங்கு ரோந்து பணியில் போலீசார் இருப்பதைக் கண்ட மர்ம நபர்கள் தப்பிவிட்டனர். இதையடுத்து அஸ்லாம் சித்திக் மதுக்கரை போலீசில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் CCTV காட்சிகளை கொண்டு மர்ம நபர்களை தேடி வந்தனர். அதன் பேரில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த 29 வயது சிவதாஸ், 27 வயது ரமேஷ் பாபு, 28 வயது விஷ்ணு, 24 வயது அஜய்குமார் ஆகிய 4 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் சிவதாஸ் மற்றும் அஜய்குமார் இருவரும் தனியார் நிறுவனத்தில் ஓட்டுநராக பணியாற்றி வருவதும் விஷ்ணு இந்திய ராணுவத்தில் பணியாற்றி வந்ததும் தெரியவந்தது. மேலும் விஷ்ணு கடந்த ஏப்ரல் மாதம் சொந்த ஊருக்கு வந்தவர் மீண்டும் பணிக்கு செல்லவில்லை. கோவை வழியாக வரும் ஹவாலா பணத்தை கொள்ளையடித்தால் யாரும் புகார் அளிக்க மாட்டார்கள் என எண்ணி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. கைதான 4 பேரையும் போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கோவை வழியாக ஹவாலா பணத்துடன் சென்ற கார் என கருதி வேறு ஒரு காரை கடத்த முயன்ற வழக்கில் சிக்கிய ராணுவ வீரர் உள்ளிட்ட 4 பேரும் வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களா எனவும் விசாரணை தீவிரமடைந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.